புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் 3 வினாக்கள் பரீட்சை நடைபெறுவதற்கு முன்னர் வெளியானமை தொடர்பாக பிரச்சினை எழுந்துள்ளது. அம்மூன்று வினாக்களுக்கும் புள்ளிகளை வழங்க தீர்மானித்த போதிலும் அதற்கு எதிராக பெற்றோர் நீதிமன்றத்தை நாடினர். மனுக்கள் யசந்த கோதாகொட, குமிதினி விக்ரமசிங்க, அர்ஜுன ஒபேசேகர ஆகிய நீதிபதிகள் அடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் 3 வினாக்கள் ஏற்கனவே வெளியானதன் மூலம் அம்மூன்று வினாக்களுக்கு பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகள் வழங்க அரசாங்கம் எடுத்த தீர்மானம் நியாயமற்றது என மனுதாரர்கள் தெரிவித்தனர். இதன் மூலம் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வினாக்கள் வெளியானமை தொடர்பாக சந்தேகத்துக்குட்படும் நபர்களான IPIGS Premathilaka 3 million ரூபாவும் சமிந்த குமார இலங்கசிங்க என்பவர் 2 மில்லியன் ரூபாவும் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව පිටු 78කින් සමන්විත තීන්දුවක් ලැබිලා තියෙන්නේ.
உச்சநீதிமன்றத்தின் 68 பக்கங்களை கொண்ட தீர்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் பொருத்தமான பரிந்துரை குறித்து ஆராய்ந்து சகல பக்கங்களையும் கவனத்தில் கொண்டு மிக பொருத்தமான தீர்மானத்தை எடுத்து செயல்படுமாறும் அதன் அடிப்படையில் பெறுபேறுகளை வழங்குமாறும் உத்தரவு எனக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
තුල ඉදිරිපත් කරලා තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් තීරණයක් ගැනීමට මේ සම්බන්ධයෙන් පත් කරන ලද කමිටු විසින් නිර්දේශ කරලා තිබෙන විකල්ප ක්‍රියාමාර්ග තුන අතරින් වඩා සුදුසුම විකල්ප ක්‍රියාමාර්ගය තෝරාගෙන ඒ පිළිබඳව අධ්‍යයනයක් කරලා සෑම පැත්තක්ම සලකා බලලා වඩා සුදුසුම තීරණය ගෙන ඒ අනුව ක්‍රියාත්මක වෙන්න විභාගයේ කටයුතු ඇගයීම් කටයුතු සිදු කරලා කඩිනමින් ප්‍රතිඵල ලබා දෙන්න කියන නියෝගය මට ලැබිලා තියෙනවා.
இது தொடர்பில் ஆராய்ந்து விரைவில் அடுத்த கட்ட செயல்பாட்டை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றேன்.